Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ வந்து சுஜாதா அவர்கள் எழுதிய அனிதாவின் காதல்கள் நாவலுக்கான ஒரு அறிமுகம், ஒரு Introduction சொல்லலாம். சுஜாதா அவர்கள் வந்து அனிதாவின் காதல்கள் கதையை எழுதி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அந்த கதைக்கு ஒரு Introduction தேவையா அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக நாவல்கள் அப்படிங்கிறது வந்து பத்திரிகைகளில், இதழ்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்கதையாக வந்து இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஏதாவது ஒரு பதிப்பகம் வந்து அதை புத்தகமாக வெளியிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் புத்தகம் வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக படிக்கணுங்கிற ஆர்வத்தில் அந்த புத்தகத்தை வாங்கி எல்லாம் படிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து சுஜாதா அவர்கள் எழுதின கதைகள், நாவல்கள் எல்லாமே கண்டிப்பாக மேக்சிமம் வந்து படிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன இருக்குன்னா, இப்போ அது நம்ம கொஞ்சம் மறந்துருக்கும். இப்போ நாம் இந்த கதையை நம்ம சேனலில் இந்த கதையை நம்ம போட போகிறோம். ஸோ இதை நீங்கள் படிக்க படிக்க அல்லது கேட்க கேட்க என்ன ஆகும்னா, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள்லாம் வரும். அந்த வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனல் வீடியோஸினுடைய நோக்கமே. ஸோ அந்த வகையில் வந்து அனிதாவின் காதலுக்கான ஒரு Introduction வந்து சொல்லலாம் அப்படின்னா, அனிதாவின் காதல்ங்கிறது தலைப்பு. ஆனால் அனிதாவினுடைய காதல் அல்ல. அனிதா யாரையும் காதலிக்கிற மாதிரியே அதில் விஷயங்கள் வரல. அனிதாவை சுற்றும் காதலர்கள் வேணா சொல்லலாம். அதனுடைய தீம் அதுதான். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சுரேஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மாமா சீதாராமன்கிற சீதா, அப்புறம் வந்து வைரவன், அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா விஸ்வநாதனுங்கிற விச்சு. ஸோ இப்படி 4 பேர் வந்து சுற்றி சுற்றி வராங்க. அதில் வந்து 2 கேரக்டர் ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சீதா, அதாவது மாமா, அப்பா அம்மாவுடைய தம்பி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைரவன், அவன் வந்து லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிறான், ஹஸ்பண்டு. ஸோ இந்த இவங்க சுற்றி தான் இந்த கதையே இருக்குது. ஆனால் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் எது அப்படின்னா, கண்டிப்பாக நிச்சயமாக என்னன்னா இந்த கதையினுடைய கதாநாயகி ஹீரோயின் வந்து அனிதா. அனிதானுடைய கேரக்டர் வந்து அற்புதமான கேரக்டர், ரொம்ப இன்னோசன்ட் கேரக்டர், ரொம்ப வெகுளித்தனமான ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அவங்கள எதையுமே யாரையும் எதிர்த்து பேச மாட்டாங்க. அப்பா சொன்னார்னா சரின்னு கேட்டுக்குவாங்க. அல்லது அவங்க மனசுல ஏதாவது அதை மீறி சொல்லணும் அப்படின்னா கூட வார்த்தை வராது. அவங்க வந்து மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த வந்து டிஸ்கஸ் பண்றது என்னன்னா, அவங்களோட ஃப்ரெண்டு மதுகிட்ட மட்டும்தான். மது வந்து ஒரு நல்ல ஒரு கேர்ள் ஃப்ரெண்டா, அனிதாவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டா இதுல காமிக்கிறாங்க. மது ஒரு நல்ல கேரக்டர், ரொம்ப போல்டு டைப்பான ஒரு கேர்ளு. ஸோ அவங்க கிட்ட தான் வந்து அவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கு வந்து ரொம்ப போல்டான டிசிஷன் எடுக்கிற மாதிரியான விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா அனிதா என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட் அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
ஸோ இதில் வந்து இது மாதிரியான கதைகள், ஏன்னா நிறைய சொல்லிட்டோம்னா அது சஸ்பென்ஸ் போயிடும். இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் அப்படின்னு சொல்றதா அல்லது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர்னு சொல்றதா அப்படின்னே தெரியல. அந்த அளவுக்கு அற்புதமாக இந்த கதைகள் இருக்கும். ஒரு பெரிய கதை தான், அதனோட பெரிய நாவல் தான் அது. அதனால ஒவ்வொரு பார்ட்டாக நான் போட்டிருக்கேன். இதுல சில வசனங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அது இன்ட்ரோடக்ஷன்லயே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த கதை ஒவ்வொரு பகுதியா நீங்க கேட்க கேட்க அது வர்றப்போ அல்லது எந்த இடத்துல அந்த பகுதி வரும் அப்படிங்கிற ஆர்வத்தோட நீங்க கேட்கிறப்போ இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான வசனங்கள் தான் அவர் எழுதியிருப்பாரு. இதனுடைய அடிப்படையில தான் பின்னாடி வந்து இயக்குனர் சங்கர் போன்றவங்க பல பேருடைய படங்கள்ல அவங்க திரைக்கதை வசனங்கள்லாம் வந்து சுஜாதா அவர்கள் எழுதியிருக்காரு அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கிரைம்னுடைய மன்னன் இல்லையா, கிரைம் கதைகளுடைய மன்னன் அப்படின்னா சுஜாதா அவர்கள் தான். ஆனால் கிரைம் மட்டும் இல்லை, குடும்ப கதைகள் எக்கச்சக்கமாக எழுதியிருக்காரு. நல்ல நல்ல கதைகள், அதை நம்ம சேனல்லேயே நிறைய கதைகள் அவருடைய போட்டிருக்கோம். ஓகே, இப்போ இந்த கதையில அவர் சொல்லியிருக்கக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய சில வசனங்களை நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு பொண்ணுமே வந்து ஒரு அடிமை தான். ஏன்னா நம்ம பொண்ணுங்க வெளியே போகிறப்போ நம்ம துணை இல்லாம போறது இல்லை இல்லையா? அப்போ அது துணை இல்லாம போற வரைக்குமே என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா நாம யாராவது ஒருத்தர் ஆண்மகனை சார்ந்துதான் இருக்கணும், இருக்க வேண்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் அப்பா, அடுத்தது புருஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா பையன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆணை சார்ந்து தான் இருக்கணும், இருக்க வேண்டிய சூழல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல ஒரு டைலாக் வரும். அதாவது அனிதாவுடைய ஃப்ரெண்டு மது சொல்ற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரு என்னன்னே தெரியாம என்ன நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. அனிதாவுடைய அம்மா வந்து கல்யாணம் வேண்டாம், சுரேஷை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்றப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் படிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அம்மா சொல்லுவாங்க, யார் என்னன்னு எனக்கு தெரியாது, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, நான் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப கூட நான் அப்படிதாம்மா இருக்கணும்னு நீயும் நினைக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. எவ்வளோ ஒரு ஆதங்கம் இருக்கும் பாருங்க. அந்த காலம் வேற, அம்மா இருந்த காலம் வேற. பொண்ணு இருக்கிற இந்த காலத்துலயும் வந்து நீங்க சொன்னா நான் கேட்டுக்கணுமா, என்னுடைய உணர்வுக்கோ அல்லது நான் என்ன ஃபீல் பண்றேனோ அதுக்கு வந்து மரியாதையே இல்லை அப்படிங்கிற நிறைய விஷயம் அதுக்குள்ள அடங்கி இருக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம இஷ்டப்படி முழு இஷ்டத்தோட நடக்கிறது இல்லைன்னு அப்போ ஒரு இடத்துல சொல்லுவாரு. அது ஒரு நல்ல டயலாக் தான். அதே மாதிரி அப்பாவுக்கு வந்து என்னை கொண்டாந்து காட்டினான், பொண்ணு பார்க்க அப்பா வந்தாரு, என்னை கொண்டாந்து காட்டினாங்க, நீ இவரை தான் கட்டிக்கணும்னு சொன்னாங்க, நான் கட்டிக்கிட்டேன், அவரை நான் தலை நிமிர்ந்து கூட பார்க்கல அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க ஒரு இடத்துல. அதுக்கு அனிதா சொல்லுவாங்க, நானும் இப்போ அப்படிதாம்மா இருக்கேன், ஆனா என்ன நான் கொஞ்சம் தலை நிமிர்ந்து பார்க்கறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவ்வளோ வேதனை அவங்க மனசுக்குள்ள இருக்கிற மாதிரி அந்த இடம் இருக்கும். அந்த கதையை படிச்சுட்டு வர்றப்ப இந்த டயலாக் வர்றப்போ அவ்வளோ மனசுக்கு நமக்கே கொஞ்சம் கஷ்டமா கூட இருக்கும்.
நான் கூட அப்படித்தாம்மா இருக்கேன், என்ன நான் கொஞ்சம் தலை நிமிர்ந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீ ஏன் அலற அனிதா, அவங்க ஃபீல் பண்ணி அழுவாங்க. நீ ஏன் அலற அனிதா, இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலி பொண்ணு நீ தான், உனக்கு என்ன குறை இருக்கு அப்படிங்கிற மாதிரி. எனக்கு அதாவது அந்த மாமா பையன் மாமா சொல்லுவார், தாய் மாமா சீதா சொல்லுவாரு. அதுக்கு அனிதா சொல்லுவாங்க, குறையே இல்லை சீதா, அதுதான் எனக்கு மிகப்பெரிய குறை அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு டயலாக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மனசுக்கு டச்சிங்கா இருக்கும். அதே மாதிரி வந்து விச்சு கடைசி ஒரு லவ்வரா வராரு. அவர் லவ் பண்ற மாதிரி அனிதாவை விரும்புற மாதிரி, நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு அனிதாட்டா விச்சு சொல்றப்ப, நீங்களுமா, ஏற்கனவே 3 பேர் இருக்காங்க, நீங்களுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஷாக் ஆயிடுவாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, உங்க தோற்றத்துல என்னமோ ஒண்ணு இருக்கு. விச்சு சொல்லுவாரு, உங்க தோற்றத்துல உங்க ஃபிகர்ல வந்து பாக்குறப்போ வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதனால உங்களை பார்த்த உடனே கடந்த காலம்லாம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து மறந்தே போயிடுது. அதனால வந்து பார்த்த உடனே உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் தான் எனக்கு வருது அப்படிங்கிற மாதிரி அவரு அந்த விச்சு வந்து சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அதனால வந்து நீங்க ரொம்ப அழகு, அதனாலதான் நான் அப்படி சொல்றேங்கிறது அர்த்தம் இல்லை, ஆனா உங்க பர்சனாலிட்டி அது மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அனிதாவுடைய அந்த உருவத்தையும் சரி, அவங்களுடைய மனசை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த பர்சனாலிட்டி ஆட்டிடியூடையும் வந்து ரொம்ப அற்புதமா சில வார்த்தைகள்ல விச்சு மூலமாக சுஜாதா அவர்கள் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி உன்னோட கல்யாணம் வந்து உன்னோட தீர்மானம் அனிதா, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்லுவா. என்னோட தீர்மானம் தான், ஆனா என்னோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தீர்மானம் எதுவுமே நான் தீர்மானிக்கிறதே இல்லை, மத்தவங்க தான் என்னோட வாழ்க்கையினுடைய தீர்மானத்தை தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றப்போ அவ்வளோ ஏக்கம் இருக்கும் அவருக்கு. அவங்க வாழ்க்கையில வந்து எதுவுமே நான் நினைச்ச மாதிரியே நடக்கல அப்படிங்கிற ஏக்கம் வந்து அந்த டயலாக்ல இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை தீர்மானத்தை வந்து நான் மத்தவங்க தான் தீர்மானிக்கிறாங்க, என்னோட வாழ்க்கை எல்லாமே கேக்கை வெட்டி துண்டு போடுற மாதிரி எல்லாருமே அதை என்னோட வாழ்க்கையை பங்கு போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றப்ப அந்த வேதனை இன்னும் அதிகமா வெளிப்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து மது அவ ஃப்ரெண்டு மூலமா வந்து ஒரு சாமியார் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு ஆனந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீட் பண்ண போவாங்க. நான் இது வரைக்கும் எத்தனையோ விஷயம் செஞ்சுட்டேன், எனக்கு தெரிஞ்சு தெரியாம நிறைய பண்ணிட்டேன், நான் செஞ்சது சரியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க ஆனந்தா சொல்லுவாங்க, நீ இன்னும் எதுவுமே செய்யல, இன்னும் நீ தீர்மானிக்க வேண்டிய விஷயம் எதுவும் எல்லாம் நிறைய இருக்கு, அந்த தீர்மானத்துக்காக நீ தேடி போக வேண்டியதில்லை, அந்த தீர்மானமே உன்னை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரியான சில டைலாக் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா கதையில பயன்படுத்தி இருப்பாரு. இதுக்கு மேல சொன்னோம் அப்படின்னா கதையினுடைய சஸ்பென்ஸே போயிடும். அதனால வந்து போலீஸ் கதைக்குள்ள வந்தாவே அது கிரைம் த்ரில்லர் கிரைம் மாதிரி ஆயிடுது. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ரொம்ப அற்புதமா ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம முடிக்கவே முடியாது. நம்ம லட்சுமி அம்மா அவர்கள் எழுதின அத்தை கதையை கேட்டப்பவே அதுல கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, சார் நிறைய அதாவது கதை நிறைய உடனே கொடுங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கு, ஒரு நாள் கேப்பே எங்களால தாங்க முடியலங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த கதையை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னும் ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடும். இப்போ இன்னைக்கு ஒரு இது கொடுத்தாச்சு, இந்த ஒரு எபிசோடு வந்துருச்சு, ஒரு பகுதி வந்துருச்சு, அடுத்த பகுதி நாளைக்கு தானா, என்ன சொல்லியிருப்பாங்க என்னங்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல வந்து ஏற்கனவே நீங்க கதை படிச்சிருந்தீங்கன்னா அது ஞாபகம் சில வர ஆரம்பிக்கும். ஆனா ரொம்ப நாள் ஆயிருக்கு, கண்டிப்பா அதை மறந்துருக்கும். அந்த ஞாபகப்படுத்தக்கூடிய நோக்கத்தோட இந்த நாவலை சுஜாதா அவர்கள் எழுதிய அனிதாவின் காதல்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அனிதா கேரக்டர் உள்ள கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த இதமான விஷயத்தோட இந்த நாவலை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். இந்த நாவலை நம்ம வீடியோல நம்ம சேனல்ல கொடுக்கறத சக்சஸ் ஆக்க வேண்டியது உங்க கையில நான் ஒப்படைக்கிறேன். ஓகேவா? இனி பார்ட் 1ல இருந்து வர ஆரம்பிக்கும். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா நம்ம சேனலுக்கும் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து சிறுகதைகளுக்கும் நாவல்களுக்கும் நீங்க சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேனல்ல இருந்து நீங்க விரும்பக்கூடிய எழுத்தாளர்களுடைய கதைகள் நாவல்கள் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? கண்டிப்பா அனிதாவின் காதல்கள் பகுதி வந்து ஆரம்பிக்க இருக்கு. அதை தொடர்ந்து பாருங்க. நன்றி.